அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும் அவர்களுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும், கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது மிக மிக முக்கியம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் நீங்கள் இருக்கக்கூடிய முயற்சி தான் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக எல்லா விதத்திலும் ஏற்றம் பெறுவதற்கு நரசிம்மர் வழிபாடு உங்களை பக்குவப்படுத்தும், பாதுகாப்பை ஏற்படுத்தும். நரசிம்மர் கவசம் கேட்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் யோக பலத்தை நிச்சயமாக பெறுவார்கள். தைரியம், தன்னம்பிக்கை குருவின் பார்வையால் ஏற்படக்கூடிய பிராப்தம். பிள்ளைகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். காதல் அமைப்பிலும் கணவன் மனைவி அமைப்பிலும் அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் அவர்கள் செய்து கொடுப்பது பேரானந்தத்தையும் பெரும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவனாக இருந்தால் மனைவியிடம் மனம் விட்டு பேசுவதும், மனைவியாக இருந்தால் கணவனிடம் மனம் விட்டு பேசுவதும், குடும்பத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை, வேற்றுமொழி மனிதர்களால் அதீத சந்தோஷம் ஏற்படுவதும், காரிய சித்தி மாலை மிக மிக முக்கியம் என்பதை கேது உங்களுடைய ராசியில் இருப்பதனால் அடுத்த ஒரு பதினெட்டு மாதத்துக்கு தினமும் காரிய சித்தி மாலை, டிஃபன் சாப்பிடுவது போல், சாப்பாடு சாப்பிடுவது போல், இரவு டின்னர் சாப்பிடுவது போல் இந்த மந்திரத்தை கேட்டுக்கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்க எல்லா விதமான சங்கடங்களும் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். ஆக சிம்மத்திற்கு சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் தெய்வ வழிபாடும் துணை அல்லது துணைவியார் காதல் அமைப்பிலும் அனுகூலங்கள் காணப்படும்.